பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை தான் அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிட்டு இருக்கேன் இந்த பேய ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன் அதனால இத்தனை பேய் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது ஒரு ஒரு பேயா தான் வரணும் ஏன்னா அந்த பேய்கள் எல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளை போல பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லை காரணம் இந்த பேய் தான் அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயை தொத்திட்டு வர்றேன் இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேண்ண கொடுத்துருங்க அண்ணே பத்து பேர் வந்து எரிக்கிறாங்கன்னு ஏன் அது நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க கோயம்புத்தூர்ல பத்து பேர் வந்தாங்க திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க அந்த உருவமையை தூக்குறதுக்கு நாலு ஆளுங்க வந்திருக்குறாங்க வந்து எரிச்சிட்டு எரிச்சிட்டுருக்குறான் அண்ணா நான் செல்வப்பிறந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா இல்லை அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன் அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை கைதா கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்றாரு அதுவும் போய் அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அதுவும் போய் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் வரலாறு எவ்வளவுதான் இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ் காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமா நிறைய பேர் முக்கியமான தலைவர்களை தலைவர்கள் கூப்பிட்டு அண்ணா இதை பத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி இதைத்தான் அகில இந்திய தலைமையில தொடர்ந்து சொன்னான் தலைவரா போட்டாங்க மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேர் தொலைபேசியில் எங்களை கூட்டு பேசிட்டு இருக்காங்க எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவ சிலைய திருவுருவ பொம்மைய இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் எரிக்கிட்டுங்கன்னா அதெல்லாம் மகிழ்ச்சி தான் சந்தோஷம் தான் இது ரொம்ப தவறுங்க சும்மா சும்மா சாட்டை திருமுறை வரல சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம் காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா ஒரு பக்கம் தமிழகத்தில் கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மேல காட்டணும் அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை திரும்ப என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் பேசுறாருன்னா திரும்ப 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 வழக்கு போட்டு குறிப்பாக இந்த சாட்டை துறைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இது ரொம்ப அசிங்கம் அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா எல்லாம் பாருங்க ஒரே மூட சாப்பிடண்டி திமுக தொண்டம் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் நாள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க ஆனா திமுக தொண்டனை கொடுத்தோடனே ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து சாட்டை துறை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க இது வாடிக்கையாக இருக்கு அதை கண்டிப்பது மட்டுமல்ல காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும் எத்தனை காலத்திற்கு திமுக ஏவல் துறையாக காவல்துறையில் சில பேர் பணிபுரிவாங்க அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்